சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நித்திய சந்தோஷத்தை நமக்கு தருகிறவரும் நிரந்தரமாக நமக்குள்ளே வாசம் பண்ணுறவருமாய் இருக்கிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சிகள் உங்கள் வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கிறத நான் விசுவாசிக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் மாத்திரமல்ல, பிறருக்கும் இதை அறிமுகப்படுத்துங்கள். இந்த விடுதலை சத்தியம் நிகழ்ச்சி பலருக்கு ஒரு விடுதலையை, சுகத்தை, தேவனுக்குள்ளே வளருகிற ஒரு முதிர்ச்சிக்குரிய பாதையில் கொண்டு வருவதற்கு வழிகாட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இவைகளை உங்களுக்கு கொண்டு வருகிறோம். இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள், நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படுதல் அது நடப்பதற்கான காரணங்களிலே ஒரு உதாரணத்தை சொல்ல ஆரம்பித்தேன். ஒரு சிறுவன் எளிமையாக நல்ல விளையாடுகிற பாசத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையிலே ஒரு நாள் தகப்பனார் வந்து அடிக்கிற காரியம், பயங்கரமாக அடித்து அவனை கீழே தள்ளி மிதிக்கிற வேலை செய்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி நடந்த பொழுது இந்த தகப்பன் இதை இப்படி செய்வார் என்று அந்த குழந்தையாக இருந்த அந்த வயதில் அந்த பையன் எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் வாழ்க்கையில் இப்படி நடந்த மாதிரி நினச்சிக்கோங்க, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு காரியம் அது. அந்த அப்பா வந்து உங்களுக்கு பாசத்தை கொடுத்து அள்ளி அணைத்து முத்தமிடுவார், கொஞ்சி மகிழ்ந்து விளையாடுவார் நீங்கள் நினச்சிங்க. ஆனால் அதுக்கு பதிலாக முடியை பிடிச்சி தூக்கி அடித்து கீழே விழ தள்ளி திட்டி கத்துறாரு, சத்தம் போடுறாரு. அப்போ இது வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு அப்பாற்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அவர் பெரியவராக இருக்கிறார், நீங்கள் சின்ன குழந்தையாக இருக்கிறீங்க. அப்போது உங்களால் அந்த சூழ்நிலை கையாளவும் முடியலை, உங்களுடைய திராணிக்கு மிஞ்சினதாக இருக்குது. இதுதான் அதிர்ச்சியான ஒரு காரியம் சொல்கிறேன். இப்படி ஒரு அதிர்ச்சியான காரியம் நடக்கிற பொழுது என்ன நடக்கும்? உங்களுடைய ஆத்துமாவிலே ஒரு உடைப்பு ஏற்பட்டு அந்த ஆத்துமா என்ன செய்கிறது என்றால், இந்த குறிப்பிட்ட தாக்கத்தின் விளைவாக தன்னை ஒரு பகுதியாக பிரித்து கொண்டு தனிமைப்படுத்தி கொண்டு நம்முடைய உள்பகுதிக்குள்ளே போய் மறைந்து அமர்ந்து விடுகிறது. இது எப்படி நடக்கிறது என்பது குறித்த விளக்கத்தை அடுத்த பகுதியில் உங்களுக்கு நான் சுருக்கமாக உதாரணப்படுத்த போகிறேன். அப்போ ஒவ்வொரு நிகழ்ச்சியினுடைய காரியத்திலையும் ஆத்துமாவை குறித்து நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், ஒரே ஆத்மாவாக இருக்க வேண்டிய இந்த காரியத்தில் 1, 2, 3, 4 எத்தனை சம்பவங்கள் நடக்குதோ, எவ்வளோ ஆழமான பாதிப்புக்குரியதாக இருக்குதோ, அந்த அளவுக்கு அது உடைக்கப்பட்டு உடைக்கப்பட்டு பகுதி பகுதியாக உள்ளுக்குள்ளாக தான் இருக்குது, ஆனால் உள்ளுக்குள்ளே உடைந்து போய் கிடக்கிறது. இப்போ இப்படி இருக்கிறனால தான் ரட்சிப்பின் சுவிசேஷத்தை கேட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டோம், இயேசு என்னை நேசிக்கிறான்றதை அறிந்து கொண்டோம், தேவன் என் மேல் அன்பாக இருக்கிறார் புரிந்து கொண்டோம். ஆனாலும் அனுபவித்தல் என்று வருகிற பொழுது இன்னும் அடிக்கடி தனிமை உணர்வுகள், ஒரு துக்க உணர்வுகள், ஒரு சோர்வு, கலக்கம், விரக்தி, என்ன என்று சொல்லி ஒரு விதமான ஒரு சலிப்புத்தன்மை, ஆண்டவருடைய வார்த்தை எல்லாம் நமக்கு தெரியுது, வாக்குத்தத்தங்கள்லாம் நாம் பார்க்குறோம், வாக்குத்தத்தங்கள்லாம் நாம் வாசிக்கிறோம், விசுவாசிக்கிறோம், அறிக்கை செய்கிறோம். ஆனாலும் ஒரு அனுபவ ரீதியாய் வருகிற பொழுது இவைகளுக்குள்ளே தொய்வுகளும் குறைவுகளும் இருக்கிறத பார்க்கிறோம் இல்லையா? இதை தான் இந்த ஆத்மாவுடைய உடைக்கப்பட்ட பிரிவுகளாக அதில் ஏற்படுகிற காரியம் முழுமையான காரியத்துக்குள்ளே போகக்கூடாதபடிக்கு ஒன்று இன்னொன்றுக்குள்ளே, இன்னொன்று இன்னொன்றுக்குள்ளே பாதிக்கப்பட்ட காரியத்தை வச்சு வச்சு உள்ளுக்குள்ளே இருந்தே இப்படிப்பட்ட காரியம் சுபாவத்தின் வழியாக, எண்ணங்கள் வழியாக, உணர்ச்சியின் வழியாக, நினைவுக்குள்ளேருந்து திடீரென்று ஏதோ ஒரு காரியம் வந்து அப்படியே தனியாக உட்கார வச்சு அமைதியாக்கி விடுகிறது, ஒரு யாருடைய பேசாதபடிக்கு குழந்தை தன்மையாக போக வைக்கிறது, இப்படி எத்தனையோ காரியம் நடக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இதை நீங்கள் புரிந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் உங்களுடைய ஆத்மாவுக்குள்ளே மாற்றத்துக்குரிய காரியத்தை செய்வதற்கு நீங்கள் எதிர்பார்த்து கேளுங்க. ஆவியான சுகத்தை கொடுத்து உடைக்கப்பட்டு கிடக்கிற ஆத்துமாக்களை மீண்டும் ஒன்றாக முழுமையாக்க வல்லவராக இருக்கிறார். தேவ ஆவியான உதவி செய்வாராக. எங்களோடு கூட இருந்து நடத்தி செல்கிறவரே, உங்களுடைய அன்பு சமூகத்துக்குள்ளே நாங்கள் வருகிறோம். எங்களுடைய வார்த்தைகளை நீர் கேட்கிறீர், எங்களுடைய உள்ளத்தை நீர் பார்க்கிறீர், எங்களுடைய நிலையை நீர் புரிந்தவராக இருக்கிறீர். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை உமக்குள்ளே பலப்படுத்தப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் அற்புதம் செய்து நடத்துவீராக. கரம் பிடித்துக் கொள்ளுங்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.